மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். நிறைய பெற்றோர்களுக்கு இருக்கிற ஒரு கேள்வியை பத்தி தான் நாங்கள் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம். கமெண்ட்லேயும் சரி மெசேஜஸ்லேயும் சரி கேட்டிருந்தீங்க, எங்களோட குழந்தைகள் ஸ்லோவாக எல்லாமே செய்கிறாங்க, சாப்பிட்றது, ஹோம்ஒர்க் செய்யறது, படிக்கிறது, இது எல்லாமே ரொம்ப ஸ்லோவாகவே செய்கிறாங்க, லேட் பண்றாங்க. இதால வந்து நாங்க கூட எங்களோட குழந்தைகள் மீத கோவப்படுறோம். ஸோ இது ஏன் இப்படியான பிஹேவியர்ஸ் இருக்குது, நாங்கள் எப்படி கைட் பண்ணலாம் அப்படிங்கிற கேள்வி நிறைய பெற்றோர்களுக்கு இருக்கு. இந்த வீடியோ மூலம் நாங்க பார்க்க போறது ஏன் எங்க குழந்தைகள் எதற்கெடுத்தாலும் ஸ்லோவாகவே இருக்கிற அந்த குழந்தைகள்ல என்ன நடக்குது, இவங்களை நாங்க எப்படி சரியாக கைட் பண்ணணும், அல்லது எந்த ஒரு இடத்துல வந்து பேரண்ட்ஸ் வந்து இது ஒரு கன்சர்னாக எடுக்கணும் இப்படிங்கிற முழு பார்வை தான் இந்த வீடியோ மூலம் பார்க்க போறோம். இந்த வீடியோவை இந்த சேனலை முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்றது மூலமாகவும் இந்த வீடியோக்களை ஷேர் பண்றது மூலமாகவும் தொடர்ந்தும் இந்த சேனலுக்கு ஆதரவு தருவீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். குழந்தைகள் ஸ்லோவா இருக்கிறதுக்கு ஒரு காரணம் தான் இயல்பிலேயே அவங்களோட இயல்புகள், இந்த டெம்பரமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து அவங்களுக்கு slow to warm up temperament அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சில பிள்ளைகள் எதையுமே அப்சர்வ் பண்ணி அதற்கு ஒரு டைம் எடுத்து தான் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ இந்த குழந்தைகள் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, அவங்க ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க அப்படின்னா அதை அப்சர்வ் பண்ணி அது அந்த மூளைக்கு ஒரு கணத்தாக்கம் போகும் இல்லையா, இந்த விஷயத்தை நான் பார்த்துருக்கேன், இப்ப நான் இதை செய்ய போறேன், நான் இப்ப எழும்புறேன், நான் நடக்க போறேன், இப்படியான மாற்றங்கள் அல்லது இப்படியான அந்த ஸ்டேஜஸ் இருக்கு இல்லையா, இது ஒரு குறிப்பிட்ட நேரம் சாதாரணமான மற்ற குழந்தைகளை விட அதிகமாக எடுக்கக்கூடிய குழந்தைகளாக இருப்பாங்க. இது நேச்சுரலாகவே இந்த குழந்தைகள் இப்படித்தான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குழந்தையும் வித்தியாசப்படுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஸ்லோ டு வார்ம் அப் பிறந்ததிலிருந்து இந்த பிள்ளைகள் இப்படியான விஷயங்கள் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இது முதல் ரகமாக இருக்கும். அடுத்த ரகம் தான் இந்த பிள்ளைகள் ஸ்லோவாக இருக்கிறதுக்கு பர்ஃபெக்ஷனிஸ்டான குழந்தைகளா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். நம்ம வந்து சில பிள்ளைகளை பார்த்திருப்போம், எதையுமே பர்ஃபெக்டாக செய்யணும் அப்படிங்கிற இயல்புடைய குழந்தைகளாக இருப்பாங்க. நீங்க உதாரணமா உங்களோட குழந்தைகளை பாருங்க, நீங்க ஸ்லோவாக இருக்கிறாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ண நேரம் அவங்களோட எழுத்துக்கள் அழகாக இருக்குதா, நல்ல அழகாக எழுதுறாங்களா, அல்லது நீட்டாக மெயின்டைன் பண்றாங்களா, ஒரு விஷயத்த அவங்க ஒரு சாப்பாடை சாப்பிட்றாங்க அப்படின்னா அனுபவித்து ருசித்து சாப்பிட்றாங்களா, இப்படி எதையுமே பர்ஃபெக்டாக செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுற அல்லது அந்த இயல்புடைய குழந்தைகள் கூட நம்ம ஸ்லோவாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தப்படுத்துற வாய்ப்பும் இருக்கு. நம்ம நினைச்சிட்டு இருப்போம் அவங்க ஸ்லோவா இருக்கிறாங்கன்னு, அவங்களோட பர்பஸ் வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதா கூட இருக்கும். இன்னும் ஒரு சாரார் ஒரு குழந்தைகள் இருப்பாங்க, ஓவர் திங்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். எதையுமே அதிகமாக யோசிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருப்பாங்க. இந்த குழந்தைகள் இப்படி வளர்றதுக்கு இன்னொரு ஒரு காரணம் பெற்றோர்களாகிய நாங்களும் தான். நாங்க எப்பவுமே பிள்ளைகளை ப்ரெஷர் பண்றது அல்லது படிக்க சொல்லி சொல்றது, சின்ன சின்ன மிஸ்டேக்கையுமே தண்டிக்க கூடியவங்களாக இருப்பாம் அப்படின்னா கூட, அல்லது எப்பவுமே இந்த குழந்தைகள் எதை செய்தாலுமே திருத்துற பேரண்ட்ஸ் இருப்பாங்க, ஒவ்வொருலையுமே குற்றம் கண்டுபிடிக்கிற பேரண்டிங், இப்படியான சூழல்ல வளர்ற குழந்தைகள் வந்து அவங்க எதை செய்தாலும் ஓவர் திங்க் பண்ணுவாங்க. ஒரு விஷயத்தை செய்ய முந்தி இதுல விளைவு எப்படி இருக்கும், நம்ம இதை செய்த நம்ம பேரண்ட்ஸ் வந்து நம்மளை என்ன சொல்லுவாங்க, பனிஷ் பண்ணுவாங்களா அல்லது திட்டுவாங்களா, இப்படியான விஷயங்களை எதையுமே ஓவர் திங்க் பண்ற குழந்தைகள் கூட காலப்போக்கில் ஸ்லோவாக ஆரம்பிப்பாங்க. நீங்க சில பேர் நினைப்பீங்க, நம்ம பிள்ளை நல்லா தான் இருந்துச்சு, முந்தியெல்லாம் இப்படியெல்லாம் இல்லை, புதிதாக எல்லாமே ஸ்லோவாவே செய்யறா அப்படின்னா உங்க பேரண்டிங்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்குதா? பிள்ளைகள் வளர்ந்ததுக்கு பிறகு நீங்க குழந்தைகளை அதீத சுமையை, அதீத ப்ரெஷரை ஏற்படுத்துறீங்களா? அடிக்கடி படிக்க சொல்லி டார்ச்சர் பண்றீங்களா, ப்ரெஷர் பண்றீங்களா அப்படிங்கறது கூட ஆராய வேண்டிய ஒரு தேவை இருக்கும். அடுத்தது சில பேரண்ட்ஸ் சொல்லுவீங்க, படிப்பு விஷயத்துல ஹோம்ஒர்க் செய்யற விஷயத்துல மட்டும்தான் ஸ்லோவா இருக்கா, மத்ததெல்லாம் அவளோட பாட்டுல அவ குயிக்கா செய்திருவா, எழும்புவா, சாப்பிடுவா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா படிக்க உட்கார்ந்தா ஒரு ஹோம்ஒர்க் செய்யறதுக்கு 2 மணித்தியாலங்கள் எடுக்கிறா, ஒரு பேஜை படிக்கிறதுக்கு 2 hours எடுக்கிறா, இப்படியான கம்ப்ளைண்ட்ஸ் கூட சொல்லியிருந்தீங்க. இது ஏன் அப்படின்னு சொன்னா எல்லாத்துலயுமே ஸ்லோவா இருக்கிறத நம்ம அந்த பிள்ளையோட இயல்புன்னு எடுத்துக்கொள்ளலாம். ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல மட்டும் அந்த பிள்ளை ஸ்லோவா இருக்குன்னா அந்த பிள்ளை அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தப்படுத்தலாம், அதுல என்கேஜ் ஆகலைன்னு அர்த்தப்படுத்தலாம். இதற்கு காரணம் வந்து இந்த இன்ட்ரின்சிக் மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இன்டர்னலாகவே குழந்தைகள் ஒரு விஷயத்துல மோட்டிவேட்டடாக இருக்கணும். படிப்பா இருக்கட்டும், விளையாட்டா இருக்கட்டும், அல்லது சாப்பிட்றதா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் தான் மற்றவங்க சொல்றதுக்காக செய்யாம தான் வந்து மோட்டிவேட்டடா இருக்கணும். ஸோ படிப்புல ஆர்வம் குறைந்த அல்லது ஹோம்ஒர்க் செய்யறதுல மோட்டிவேட்டட் இல்லாத அல்லது அந்த பிள்ளைகள் படிக்கிறது வந்து அந்த பிள்ளைகளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்கல அப்படின்னா கூட அந்த குழந்தைகள் அந்த பர்டிகுலர் விஷயத்துல ஸ்லோவாக இருப்பாங்க. பிள்ளைகள் படிக்கிறத நம்ம எப்படி மோட்டிவேட் பண்ணலாம், என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு இதற்கு முதல்ல வந்து நிறைய வீடியோஸ்லாம் நாங்கள் பார்த்துருப்போம். ஸோ அப்படியான படிப்புல மட்டும் உங்களோட பிள்ளைகள் ஸ்லோவாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த வீடியோஸை நீங்க பார்க்கறது மூலம் என்னென்ன டிப்ஸை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இன்னும் ஒரு காரணம் எங்களோட குழந்தைகள் ஸ்லோவா இருக்கிறது இந்த நியூரோ டைவர்ஜன் குழந்தைகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஓட்டிசம் இருக்கிற குழந்தைகள், ADHD இருக்கிற குழந்தைகள் அல்லது கற்றல் குறைபாடுகள், லேர்னிங் டிஃபிகல்டிஸ் இருக்கிற குழந்தைகள் இருக்கு இல்லையா? இந்த குழந்தைகளால ஒரு இன்ஃபர்மேஷனை பெற்றுக்கொண்டு ப்ரோசஸ் பண்ணி அதன் மூலமாக ஒரு விஷயத்த விளைவை நடைமுறைப்படுத்துறது அப்படிங்கிறதுக்கு அதீத நேரம் தேவைப்படும். ஒரு சாதாரண ஒரு டிபிக்கல் குழந்தையை விட இந்த குழந்தைக்கு அதீத நேரம் தேவைப்படும். இதை கூட பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் ஸ்லோ அப்படின்னு அடையாளப்படுத்திக் கொள்வோம். ஸோ சரியாக டயக்னோஸ் பண்ணப்படாத ADHD இருக்கிற, ஓட்டிசம் இருக்கிற குழந்தைகள் கூட ஸ்லோ அப்படின்னு நாங்கள் நினைச்சிருப்போம். ஆனால் அதற்கு பின்னணியில் அந்த குழந்தைகளோட மூளைசார் அல்லது டெவலப்மெண்ட், வளர்ச்சி சார் பிரச்சனைகள் வேறு ஏதும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நம்ம யோசிக்காத இன்னொரு முகம் இருக்கு இந்த ஸ்லோவான குழந்தைகளுக்கு பின்ன. வீட்டில இருக்கிற கன்ஃப்ளிக்ஸ், வீட்டில இருக்கிற பிரச்சனைகள், ஆர்கியூமெண்ட்ஸ், அடிக்கடி சண்டை நடக்கிற அல்லது டென்ஷனான ஒரு வீட்டு சூழல்ல இருக்கிற குழந்தைகள் வந்து ஸ்லோவாக ஆரம்பிப்பாங்க. இதற்கும் வீட்டுல நடக்கிற பிரச்சனைக்கும் பிள்ளைகள் ஸ்லோவாகிறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். எப்பவுமே ஒரு டென்ஷனான சூழல்ல சண்டைகளுக்கு இடையில வாழ்ற ஒரு குழந்தை வந்து ஒரு சர்வைவல் மோட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மோடுக்கு அந்த மூளை தயார்படுத்தி கொண்டே இருக்கும். ஸோ எப்பவுமே தன்னை சூழ ஒரு ஒரு ஆபத்து இருக்கு அல்லது ஒரு டென்ஷன் இருக்கு, ஸோ எப்பவுமே நான் கொஞ்சம் விஜிலண்டாக இருக்கணும், பாதுகாப்பாகவே நான் இருக்கணும் அப்படிங்கிறதுல மூளை வந்து அதுலேயே சர்வைவல் மோடுக்கு போறதால இந்த குழந்தைகளால அவங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸை சரியாக கேர் பண்ண முடியாம இருக்கும். ஸோ இப்படியான ஒரு வீட்டு சூழல் உங்களை குழந்தைய வளர்க்குறீங்க அப்படின்னாலோ, அல்லது இவ்வளவு நாளும் இப்படி இல்லை, புதிதாக எங்கள் வீட்டில் இப்படி ஒரு சூழல் இருக்கு, புதிதாக தான் எங்களோட பிள்ளைகள் இப்படி ஸ்லோவாக இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு இது கூட ஒரு காரணமாக இருக்கும். இதுல எந்த மாற்றம் உங்களோட குழந்தைகளுக்கு இருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களோட வீட்டில் இருக்கிறதால உங்களோட பிள்ளைகள் ஸ்லோவா இருக்கு அப்படிங்கிறத நீங்க அவதானித்தீங்க அல்லது கெஸ் பண்ணக்கூடியதாக இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க மேலும் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். பேரண்ட்ஸ் இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்க முதல்ல என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க அப்சர்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உங்களோட குழந்தைகள் எல்லா செயற்பாடுகள்லையும் அவங்க செய்யற எல்லா விஷயத்திலையும் ஸ்லோவாக இருக்கிறாங்களா அல்லது பர்டிகுலராக ஏதோ ஒரு விஷயத்துல மட்டும் ஸ்லோவாக இருக்கிறாங்களா அப்படிங்கிறத நீங்க அவதானிக்கணும். அடுத்தது நீங்க டீச்சர்ஸ் கிட்ட கூட கேட்கலாம். ஓகே, வீட்டுல இப்படித்தான் இருக்கிறா, ஸ்கூல்லையும் இதே மாதிரி இருக்கிறாங்களா? அல்லது சில டீச்சர்ஸ் சொல்லுவாங்க வீட்டுல எப்படி இருக்கிறாங்க, ஸ்கூல்ல வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு அதுல கூட ஒரு டிஃபரன்ஸ் இருக்கலாம். ஸோ எல்லா இடத்துலயும் உங்களோட பிள்ளை இப்படி இருக்கா அல்லது அந்த இடத்துல மட்டும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல எப்படி இருக்கா அப்படிங்கிறத நீங்க தெரிந்து கொள்ளணும். அடுத்தது தான் இந்த டே ட்ரீமிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸ்லோ மட்டும் இல்லை, ஒரு பிள்ளை ஒரு வேலை செய்யற நேரம் ஃபோக்கஸ் இல்லாம எதையோ ஒண்ண யோசிச்சுட்டு இருக்குது, கற்பனை பண்ணிட்டு இருக்குது, அல்லது டீச்சர் படிப்பிக்கிறா, டீச்சர் சொல்லுவாங்க உங்களோட பிள்ளைக்கு அட்டென்ஷனே இல்லை அப்படிங்கிறது. இப்படியான மாற்றங்கள் உங்களோட குழந்தைகள்ல இருக்குதா? அல்லது தன்னை வந்து பிள்ளை வித்ட்ரோ பண்ணிக்கொண்டு ஸ்லோன்னு நம்ம சொல்லுவோம், ஆனா நீங்க வந்து பிள்ளை ஹோம்ஒர்க் செய்யாம இருக்கிற நேரம் பார்த்தா அது வேற ஏதோ ஒரு சிந்தனையில இருக்கும் அல்லது ஏதோ யோசிச்சுட்டு இருக்கும். இப்படியான விஷயங்கள் இருக்குதா? அல்லது ஒரு வேலையை செய்து கொண்டே இருக்கிற நேரம் பிள்ளை ஸ்லோவா இருக்குதா? இது எல்லாத்தையுமே நீங்க யோசிக்கணும். அது மட்டும் இல்லாம பிள்ளைகள் நான் சொன்ன மாதிரி பர்ஃபெக்ஷனிஸ்டா இருக்கிற குழந்தைகள்ல இன்னும் ஒரு இயல்பு இருக்கும், எல்லாமே சரியா இருக்கணும் அப்படிங்கிற ரிச்சுவல்ஸ் சில நேரம் ஃபாலோ பண்ணுவாங்க. இதுக்குமே டைம் எடுக்கும். ஸோ படிக்கிறேன்னா ரூமை க்ளீன் பண்ணினா தான் படிப்பு அப்படிங்கிற பிள்ளைகள் கூட இருப்பாங்க. ஸோ இதுல என்ன வகையான உங்களோட குழந்தைகள் அப்படிங்கிறத பேரண்ட்ஸ் அவதானிக்கணும். அடுத்த முக்கியமான விஷயம் தான் இந்த ஸ்லோ அப்படின்னு நீங்க கருதுற பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, இவங்களை நீங்க ரஷ் பண்றீங்க, அவசரப்படுத்துறீங்க, குயிக்கா இதை முடிங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இதற்கு அந்த பிள்ளை எப்படி ரியாக்ட் பண்ணுது, கோவப்படுதா அல்லது டென்ஷன் ஆகுதா, பேனிக் ஆகுதா, இது எல்லாமே பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக அவதானிக்கணும். எப்பவுமே எங்களோட குழந்தைகளை ஸ்லோவான குழந்தை அப்படிங்கிறதோ அல்லது லேசி, இதை வச்சு ஒரு சோம்பேறியான குழந்தை அப்படின்னு நாம நம்ம குழந்தைகளை லேபிள் பண்றதையோ டேக் பண்றதையோ பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் வந்து கட்டாயம் தவிர்த்து கொள்ளணும். இப்ப நம்ம பிள்ளைகள் வந்து கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிறாங்க, சரி நாங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற கேள்வி பேரண்ட்ஸுக்கு இருக்கும். முதலாவது பொறுமையாக இருக்கணும். பிள்ளைகளோட இயல்பு இதுதான் அப்படின்னு நீங்க தெரிந்து கொண்டா ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். கம்பேர் பண்ணாதீங்க மற்ற குழந்தைகளோட. ஸோ இந்த பிள்ளை இப்படித்தான் அப்படிங்கிறத பற்றின ஒரு புரிதல் நமக்கு இருக்கும் அப்படின்னா நாம அதற்கேற்ற மாதிரி பொறுமையாக இருக்கணும்.
அந்த குழந்தைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் டைமை ஸ்கெட்யூல் பண்ணணும். ஒரு பயணம் போக போறோமா, இந்த பிள்ளை கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும், டைம் கூட பாத்ரூம்ல எடுக்கும் குளிக்கிறதுக்கு அப்படின்னா அந்த குழந்தைய அதற்கு ஏற்ற மாதிரி பழக்கி கொள்ளணும். உதாரணமா, நீ கொஞ்சம் கூட டைம் எடுப்ப, நீ முதல்ல எழும்பி பாத்ரூம் போயிரு. ஸோ இப்படியான விஷயங்களை சொல்றது. ஸ்கூலுக்கு கிளப்புற நேரம் வந்து ஏர்லியாக எழும்ப வைக்கிறது இந்த பிள்ளைகளை. ஸோ அவங்களுக்குரிய அந்த ஸ்பேஸ், அந்த டைமை வந்து நாங்கள் அதிகமாக ஒரு எக்ஸ்ட்ரா டைம் வந்து கொடுக்கணும். அடுத்தது இப்போ படிப்பு ஹோம்ஒர்க் அப்படின்னு வரப்போ அஃப்கோர்ஸ் ஒரு ஹோம்ஒர்க் செய்யறதுக்கு 2-3 மணி நேரம் எடுக்க முடியாது. இந்த குழந்தைகளை நீங்கள் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னா ஒரு டைமரை யூஸ் பண்ணுறது. இந்த டைமர் அப்படிங்கிறது டிஜிட்டல் டைமர்ஸ் நீங்கள் கடைகளில் வாங்கலாம், ஸ்டேஷனரி ஷாப்ஸ்லாம் வாங்கலாம். ஸோ அப்படி ஒரு டிஜிட்டல் டைமரை பிள்ளைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம், இப்போ நார்மலாக 2 hours எடுக்கிறாங்க ஒரு ஒர்க்கை செய்யறதுக்கு அப்படின்னா இன்றைக்கு நாங்கள் வந்து 1 hour and 40 minutes எடுக்க போகிறோம். டைமரை செட் பண்ணி அதில் செய்ய வைக்கிறது. டைமர் முடியும் போதே செய்யுங்க. பிறகு ஒரு 4-5 டேஸுக்கு பிறகு அந்த 1 hour 40 minutes இன்னும் கொஞ்சம் குறைக்கிறது, 1.5 ஹவர்ஸில் நீங்கள் செய்து முடிக்கிறது. ஸோ இப்படி விஷயங்களை வந்து அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அதே நேரம் தொடர்ச்சியாக ஒரு ஆக்டிவிட்டியை செய்ய விடுறது தவறான முறையாக இருக்கும். ஒரு பேரண்ட் கேட்டிருந்தாங்க, நான் இந்த 2 hours உதாரணம் கூட அவங்ககிட்ட இருந்து தான் எடுத்திருந்தேன். அவங்களோட பிள்ளை ஹோம்ஒர்க் செய்யறதுக்கு 2 hours எடுக்கிறாங்கன்னு. ஒரு 2 hours ஒரு குழந்தைய நீங்க உட்கார வச்சு படிப்பிக்கிறீங்க, ஹோம்ஒர்க் செய்றீங்கன்னா அதோட அட்டென்ஷன் அது எதையுமே ஃபோக்கஸ் பண்ண முடியாம இருக்கும். ஸோ எப்பவுமே பிரேக் கொடுத்து 20 minutes maximum, அதுக்கு பிறகு அந்த குழந்தைக்கு ஒரு பிரேக் கொடுத்து அப்படி அந்த டாஸ்க்கை வந்து நாங்கள் அந்த மாதிரி கொடுக்கணும். அடுத்ததுதான் பிள்ளைகளுக்கு வந்து இந்த ஸ்லோவாக இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க கருதுறீங்க அப்படின்னா அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் வந்து ஒரு வார்னிங் டைமர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது ஒரு வேலையை அவங்க செய்யறாங்க, அடுத்த டாஸ்க்கு போறாங்க. இப்போ நீங்க சாப்பிட்றீங்க, சாப்பிட்டுட்டு நீங்க போய் ட்ரெஸ் பண்ண போறீங்க அப்படின்னு ஒரு டாஸ்க்கை வைக்கலாம். லேட் பண்றாங்க, அவங்களுக்கு அந்த டைமை கொடுத்துட்டு ஓகே இன்னொரு 5 minutes தான் இருக்கு, அந்த 5 மினிட்ஸ்ல நீங்க சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் நீங்க ட்ரெஸ் பண்ணியே ஆகணும். இப்படியான பவுண்டரிஸை வைக்கிறது. இது ரஷ் பண்றதை தவிர்க்கும். நீங்க வந்து அந்த பிள்ளைய ஓகே டைம் முடிஞ்சு போ ரெடி ஆகு அப்படின்னு ரஷ் பண்ணணும், அந்த பிள்ளை அது ஒரு ப்ரெஷராக உணர ஆரம்பிக்கும். ஒரு 5 minutes 10 minutes அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த பிள்ளைக்கு அதுக்குள்ள ஒரு பிளான் பண்ணி அதோட வேலைகளை செய்யறதுக்கு அந்த டைம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டெக்னிக்கை கூட யூஸ் பண்ணலாம். இதை விட இந்த குழந்தைகளை ஏன் நீ ஸ்லோவா இருக்கு அப்படின்னு திட்டுறதோ அல்லது மற்றவங்க கிட்ட வந்து இவ எப்பவுமே ஸ்லோ தான், இவ இப்படித்தான் அப்படின்னு டீச்சர்ஸ்டையோ அல்லது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ சொல்றது அல்லது கம்பேர் பண்றது, இந்த குழந்தைகளை ரஷ் பண்றது, எப்பவுமே அவசரப்படுத்துறது, இது எல்லாமே பேரண்ட்ஸ் வந்து தவிர்த்து கொள்ளணும். இப்படி ஸ்லோவா இருக்கிறது சாதாரணமாக உங்களோட குழந்தைகள் இருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா அது அவங்களோட படிப்பை பாதிக்குது, மற்றவங்களோட பழகுற இந்த சோசியல் இன்டராக்ஷனை பாதிக்குது அப்படின்னாலோ அல்லது இந்த குழந்தைகளோட இந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸை தன்னம்பிக்கையை அஃபெக்ட் பண்ணக்கூடியதாக இருக்கு, பிள்ளை வந்து தாழ்வு மனப்பான்மை உணருது அப்படின்னாலோ நீங்க ஒரு சரியான ஒரு சைக்காலஜிஸ்டோட ஹெல்ப்பை வந்து நாடிக்கொள்ளணும். இல்லாம உங்களுக்கு வேறு ஏதும் சந்தேகங்கள், இந்த பிள்ளைக்கு வந்து ஹைப்பர் ஆக்டிவாக இருக்குது, ADHD இருக்கக்கூடுமா, ஆட்டிசம் இருக்கக்கூடுமா, அல்லது டெவலப்மெண்ட்ல வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமா, உடல்ல ஏதாவது நோய்கள் இருக்கக்கூடுமா, இப்படி நீங்க கருதுற இடத்துல சரியான மருத்துவ ஆலோசனையும் பெற்றுக்கொள்வது அவசியமாக இருக்கும். இந்த வீடியோ மூலமாக நாங்கள் பார்த்த டிஸ்கஸ் பண்ண விஷயங்கள் பிரயோசனமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக இன்னும் நல்ல ஒரு தலைப்போட உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நன்றி.